திருவழுந்தூர் என்கிற தேரழுந்தூர் 23வது திவ்ய தேசம். செங்கமலவல்லித் தாயார் சமேத ஆமருவியப்ப தேவாதிராஜ பெருமாளே நமக. உபரிசரவசு என்ற மன்னன் வானில் தேர் வரும்போது அதன் நிழல் எதன் மீது பட்டாலும் அது கருகிவிடும்படி வரம் பெற்றிருந்தான். இவன் மேலே சென்றபோது அதன் நிழல் கண்ணனின் மீதும் அவர் மேய்த்து கொண்டிருந்த பசுக்களின் மீதும் பட்டது. பசுக்கள் துன்பமடைந்தன. இவனது செருக்கை அடக்க நினைத்தார் கண்ணன். அவனது தேர் நிழல் மீது தன் திருவடியை வைத்து அழுத்தினார். மன்னனின் தேர் கீழே அழுந்தியது. அத்துடன் அவனது ஆணவமும் அழுந்தியது. இதனால்தான் இத்தலம் தேரழுந்தூர் ஆனது. ஒரு முறை பெருமாளும் சிவனும் சொக்கட்டான் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். பார்வதி ஆட்டத்தின் நடுவராக இருந்தாள். காய் உருட்டும் போது குழப்பம் வந்தது. நடுவராக இருந்த பார்வதி பெருமாளுக்கு சாதகமாக கூற, சிவனுக்கு கோபம் வந்து பசுவாக மாறும்படி சாபமிட்டார். பார்வதி பசுவாக மாறியவுடன் துணைக்கு சரஸ்வதியும் லக்ஷ்மியும் பசுவாக மாறி பூமிக்கு வந்தார்கள். இவர்களை மேய்ப்பவராக பெருமாள் ஆமருவியப்பன் என்ற திருநாமத்துடன் இத்தலத்தில் ஆட்சி செய்கிறார். கம்பரின் அவதார தலமாகும். கம்பருக்கும் அவர் மனையாளுக்கும் கோயிலுக்குள் சிலை எழுப்பியுள்ளனர். மார்க்கண்டேய முனிவர் வழிபட்ட திருத்தலம். மூலஸ்தானத்தில் பெருமாளுடன் பிரகலாதனும் கருடனும் உள்ளனர். சாளக்கிராமத்தில் அமைந்த 13 அடி உயர மூலவர் கொண்ட திருத்தலம். இத்திருத்தலம் சோழ மன்னர்களின் பெருமையை உணர்த்தும்படி அமைகிறது. திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஏழாம் பத்து, திருமொழி 5, பாசுரம் 1599. கோ ஆனார் மடியக் கொலையார் மழுக் கொண்டருளும் மூவா வானவனை முழுநீர் வண்ணனை அடியார்க்கு ஆ ஆ என்று இரங்கி தென் அழுந்தையுள் மன்னி நின்ற தேவாதி தேவனை யான் கண்டுகொண்டு திளைத்தேனே. பாசுரத்தின் பொருள்: பரசுராம அவதாரத்தில் அசுரர்களை கொல்லுவதை இயல்பாகக் கொண்டு மழுவை ஏந்தியவனை, என்றும் இளமையாக உள்ள தேவாதி தேவனை, கடலின் நிறத்தவனை, தன் அடியார்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஆ என்று ஓடி வந்து திருவழுந்தூரில் இறங்கி அவர்களுக்கு அருள் புரிபவனை, வானவர் தலைவனை நான் கண்ணார கண்டுகளித்தேன் என்கிறார் திருமங்கையாழ்வார்.